அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். புதனும் சூரியனும் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். புதன் அப்படிங்கிறது இளமையான கிரகம், அறிவாளியான கிரகம். ஜாதகருக்கு எப்பொழுதுமே ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கக்கூடிய கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது புதன் தான். புதன்னா அழகு, புதன்னா நளினம், இளமை, சாஃப்ட், எதை பற்றி வேணாலும் சொல்லணும். பொதுவாக ஒரு இடத்துல வந்து ரொம்ப யங்கராக டெண்டராக ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அங்கே புதனுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். புதன்னா செழுமை, புதன்னா நிபுணத்துவம்னு பேர். அப்போ ஒரு நிபுணத்துவம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் கூட சூரியன் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம். நல்லா கவனிக்கணும், புத ஆதித்ய யோகம். புதன் முன்னாடி வரணும், சூரியன் அதுக்கு புதனுக்கு அடுத்து வரணும். அப்படி இருந்தால் தான் புத ஆதித்ய யோகம் வேலை செய்யும். மாறாக சில பேர்த்துக்கு சூரியன் முன்னாடி இருக்கும், சூரியனுக்கு அடுத்து புதன் இருந்தால் புத ஆதித்ய யோகம் அவளாக முழுமை பெறாது, அந்த அளவுக்கு பலன் இல்லை. புத ஆதித்ய யோகம் என்பது ஒரு ஜாதகருக்கு எந்த துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய நிபுணத்துவத்தை ஜாதகருக்கு வழங்கும். எப்போ புதன் ராசி கட்டத்தில் முன்னாடி இருந்து புதனுக்கு அடுத்து சூரியன் வர்ற மாதிரி இருந்து இவர்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி பாதிக்கப்படாமல் இருந்தால் அது நல்ல ஆதிபத்தியம், நல்ல பலனை நிச்சயமாக ஜாதகருக்கு தரும். மாறாக புதனும் சூரியனும் நன்றாக இருந்து அவர்கள் திதிசூனியத்திலோ மாட்டிக்கொண்டால் அந்த புத ஆதித்ய யோகம் சிறப்பாக வேலை செய்யாது. அப்போ கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், புதனும் சூரியனும் நன்றாக இருந்து அவர்கள் எந்த வகையிலும் பாதிப்பில்லாமல் இருந்தால் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறார்களோ அந்த வலிமையை பொறுத்து புத ஆதித்ய யோகம் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் இவர்கள் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய உச்ச பலனை ஜாதகருக்கு தனது தசாபுத்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக வழங்குவார்கள். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.